நம்பியை தென் குறுங்குடி நின்ன அச்சம்பனைய திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியம் சோதி எம்பிரான என் சொல்லி மறப்பெனோ. இந்த க்ஷேத்திரத்துக்கு வாமன க்ஷேத்திரம் அப்படின்னுட்டு பேர். இங்க வந்து பெருமாள் வாமனாவதாரம் எடுத்த காலத்துல பெருமாள் ஐந்து நிலையில பெருமாள் சேவை சாதிக்கிறார். பெருமாள் உள்ளுக்குள்ள நின்ற திருக்கோலமாகவும், பரமபதத்துல வீட்டிருந்த திருக்கோலமாகவும், ஸ்ரீராத்திர பெருமாள் சயன திருக்கோலமாகவும், தானக ஆசீன சயனமாக பெருமாள் உள்ளுக்குள்ள மூணு நிலையாக மூணு நம்பியாக சேவை சாதிக்கிறார். நாலாவது நம்பி திருப்பாற்கடல் நம்பி. இந்த க்ஷேத்திரத்துக்கு வாமன க்ஷேத்திரம். பெருமாள் அங்க வாமனாவதாரம் எடுத்த காலத்துல பெருமாளே தானே பிரம்மச்சாரியாக பெருமாள் மட்டும் எழுதிருக்கார். இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர்ல திருமலை நம்பி மலை மேல ஒரு பெருமாள் எழுதிருக்கார். இந்த மலைக்கு வந்து மகேந்திரகிரி பர்வதம் அப்படின்னுட்டு பேர். இந்த மகேந்திரகிரி பர்வதத்துக்குள்ள தேவ ரிஷிகளுக்கெல்லாம் பெருமாள் சேவை சாதிக்கணும் அப்படின்னுட்டு மலை மேல ஒரு நம்பியாக எழுதிருக்கார். ஆக இந்த திவ்ய தேசத்துல ஐந்து நம்பி, நாலு ஆழ்வார்கள் இங்க மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார். இந்த பெருமாள் தான் நவதிருப்பதியான ஆழ்வார் திருநகரியில நம்மாழ்வாராக அவதாரம் பண்ணியிருக்கார். இந்த பெருமாள் சுவாமி எம்பெருமானார் ராமானுஜர்கிட்ட வந்து சிஷ்யனாக எழுதிருக்கார். இந்த பெருமாள் திருமங்கை ஆழ்வாருக்கு மோட்சம் கொடுத்திருக்கார். இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இந்த ஸ்ரீ வைஷ்ணவ நம்பியை சேவித்தா தான் நமக்கு வைஷ்ணவம் பூர்ணமாறுது. ஆழ்வாருடைய ஐந்தாம் பத்துல எங்கனேயோர் அன்னமீர்கள் என்ன முனிவதனீர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் மேன்மையோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என்னஞ்சமே. ஆழ்வார் இந்த பெருமாளை அபய சமுத்திரங்களை பூரா பத்து பாசுரமா பாடியிருக்கார். இந்த பெருமாளை முதல்ல நீங்க சேவிக்க வேண்டியது கண்ணை சேவிக்கணும். நீங்க எங்க பார்த்தாலும் உங்களை திரும்பி பார்ப்பார். செங்கனிவாய், பெருமாளுடைய வாய் செக்கச்சவேன்னு இருக்கும். செல்கின்றது என்னஞ்சமே. எத்தனையோ நீங்க பெருமாளை சேவிச்சுட்டு வந்தாலும் இந்த பெருமாளுடைய அழகை நம்மளோட நெஞ்சத்திலிருந்து மறக்கவே முடியாதான். அப்படி அற்புதமாக பெருமாள் சேவை சாதிக்கிறார். பெருமாள் பதினெட்டு அடி உயரம், சிலை சுதை வர்ணம் பல மூலிகை மருந்தினால பெருமாளுக்கு சாத்தப்பட்டது. இந்த திவ்ய தேசத்துல எம்பெருமானாருக்கு ரொம்ப ஏற்ற. இன்னைக்கு நம்மளோட வைஷ்ணவ சம்பிரதாயத்திலேயே ராமானுஜர் ஒருவர் இல்லைன்னா ஸ்ரீ வைஷ்ணவமே கிடையாது. எம்பெருமானார் திருவனந்தபுரத்துல எழுதி கேரளாவில் வைஷ்ணவத்தை பிரபல்யப்படுத்தணும் அப்படின்னுட்டு திருவனந்தபுரம் எழுதிருக்கார். அங்க எம்பெருமானாரால வைஷ்ணவத்தை பிரபல்யப்படுத்த முடியல. ஏன்னா அங்க வந்து நம்பூதிரியோட ஒரு ஆதிக்கங்கள் ஜாஸ்தி கேரளாவில். அவள்லாம் என்ன செஞ்சா கருட மந்திரத்தை ஜபிச்சு கருடன்ட்ட நேமனை விட்டு இவர் அந்த மலைக்கு பின்னால ஒரு பாறை இருக்கு, இவர் அங்க கொண்டு ஏழை பண்ணிரும் அப்படின்னுட்டார். எம்பெருமானார் அங்க தூங்கின்னு இருக்கக்கூடிய சமயத்துல அவரை ராத்திரிக்கு ராவா கட்டிலோட கொண்டு வந்து அந்த பாறையில கொண்டு ஏழை பண்ணிட்டு போயிட்டார் கருடன். இவர் கலம்பரம் எந்திருந்து பார்க்கிறார், நம்ம திருவனந்தபுரத்துல ஏழி வைஷ்ணவத்தெல்லாம் பிரபல்யப்படுத்த வந்தமே, இது என்ன ரெண்டு பக்கமும் ஆற்றங்கரையாக இருக்கு, ஒரு பாறை மேல ஏழு இருக்குமே அப்படின்னுட்டு ராமா எம் வடுக நம்பி.
அவர் தன்னுடைய சிஷ்யனை கூப்பிடுறார், வடுகா அப்படின்ட்டு கூப்பிடுறார். அவன் திருவனந்தபுரத்தில் அவருடைய கட்டிலு கீழே படுத்துட்டு இருக்கான். எம்பெருமானாரை மட்டும்தான் இங்கே ஏழை பண்ணிட்டு வந்திருக்கான். அப்ப வடுகான்னு கூட்ட உடனே பெருமாள் பார்க்கிறார், இதுதான் நமக்கு தக்க சமயம் அடியேன் அப்படின்னுட்டு வடுகன் ரூபத்துல ஏழி ராமானுஷருக்கு வடுக நம்பி என்ன கைங்கரியங்கள்லாம் பண்ணுவானோ பெருமாள் அங்க பண்ணிட்டு இருக்கார். நம்மளோட வைஷ்ணவ சம்பிரதாயம் எப்படி ஆச்சாரியன் வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணலாம், ஆனா ஒரு பெருமாள் வந்து ஒரு ஆச்சாரியன்ட்ட கைங்கரியம் பண்ணணும்னா அதுல ஒரு காரணம் இல்லாம இருக்காது. எம்பெருமானார் அந்த ஆத்தங்கரையில தீர்த்தம் ஆடிட்டு அந்த பாறையில உட்காந்து திருமண் காப்பு சாத்திக்கிறார். எப்பவுமே அவர் தான் நட்டுண்டு தன்னுடைய மீதி சேஷ திருமண் காப்ப அவர் தன்னுடைய வடுக நம்பி கேடுற பழக்கம் உண்டு. இங்க வடுக நம்பியாக எழுந்திருக்கிறது பெருமாள் எழுந்திருக்கார். ஆனா பெருமாள் எழுந்திருக்கிற விஷயம் எம்பெருமானாருக்கு தெரியாது. அவர் தன்னுடைய சிஷியனாக்கும் நினைச்சென்றோ அவனுக்கும் திருமண் காப்பு சாத்திரம். அங்க திருமண் காப்பு சாத்தின்றார், அனுஷ்டானங்களை முடிச்சின்றார். வடுகா நீ ஆத்தங்கரையில திருத்தலாய் புஷ்பங்களெல்லாம் எடுத்துக்கோ, பெருமாளை சேவிச்சுட்டு வருவோம் வா அப்படின்னு அங்கிருந்து கூட்டுண்டு வர. இங்க கொடிமரத்தடியில இவருடைய புஷ்ப குடலை வச்சுட்டு பெருமாள் மறைமுகமா உள்ள எழுற வந்திருக்கிறது பெருமாள் எம்பெருமானாருக்கு சேவை சாதிக்கணும். இவர் சேவிச்சுட்டு திரும்பி பார்க்கிறார், தன்னுடைய வடுக நம்பியை காணும். நம்மளோட வடுக நம்பியை காணலையே அப்படின்னுட்டு இவர் புஷ்ப குடலை எடுத்துண்டு இந்த பெருமாளை சேவிக்கக்கூடிய சமயத்துல பெருமாளுடைய திருமண்டலத்தை சேவிக்கிறார். இவர் எட்டு விட்ட திருமண் காப்பு பெருமாளுக்கு உணராம அப்படியே ஈரமாகவே இருக்கு. உடனே எம்பெருமானார் பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், இது நானட்ட திருமண் காப்பு மாதிரினா இருக்கு, எனக்கு நீரா வந்து எனக்கு இவ்வளவு கைங்கரியம் பண்ணியிருக்கார், இது என்ன லீலைகள் தெரியலையே அப்படின்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார். உடனே பெருமாள் சொல்றா, நான் லோகத்துல எல்லா அவதாரம் எடுத்து காமிச்சிட்டேனே, ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் கல்கி அவதாரம் எல்லா அவதாரமும் நான் லோகத்துல எடுத்து காமிச்சேன், ஆச்சாரியன் சிஷ்யன் குரு சிஷ்ய பாபத்தை நான் எடுத்து காமிக்கலையே, அதனால உனக்கு அந்த கைங்கரியத்தை பண்ணேன்னாரு. உடனே எம்பெருமானார் பெருமாள்கிட்ட சொல்றார், கேட்கும் கிரமத்தில் கேட்டார், நாம் இப்போ உமக்கு சொல்லும் கிரமத்துல சொல்றேன். உடனே பெருமாள் பார்க்கிறார், எம்பெருமானார் உட்கார்றதுக்கு சிம்மாசனம் கொடுக்குறார். இன்னும் பெருமாள் பக்கத்துல இருக்கு. எம்பெருமானார் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து பெருமாளுடைய வலது திருச்செவியில ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தின் பெருமாளுக்கு துவயத்தையும் உச்சரிச்சு ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி ராமானுஜ நம்பி அப்படின்ட்டு எம்பெருமானார நட்ட தாஷி நாமம் தான் இவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி. ரெண்டாவது திவ்யதேசத்துக்கு தட்சிண பத்ரி, பத்ரிகாசிரமத்துல வந்து நாராயணன் நரனுக்கு உபதேசமும், தட்சிண பத்ரியில நரன் நாராயணனுக்கு உபதேசமும். அந்த திருப்பரிவட்ட பாறை அப்படின்னு எதற்காக வேண்டி பேர் வந்ததுன்னா, எம்பெருமானார் அங்க தீர்த்தமாடி அவருடைய காஷாய பருவட்டங்களெல்லாம் வடுகா தோச்சி உணர்த்திடான்னாரா. ஆனா வந்திருக்கிறது பெருமாள் எம்பெருமானாருடைய பருவட்டங்கள்லாம் வாங்கி அந்த பாறையில துவைச்சு உணர்த்தினார். அதுக்கு தான் திருப்பரிவட்ட பாறை அப்படின்ட்டு பேர். ரெண்டு பேர் தான் ஆச்சாரியனை பிடிச்சிட்டார். ரங்கநாதன் மணவாள மாமுனி ஆச்சாரியனா பிடிச்சிட்டார். திருக்குறுங்குடி நம்பி எம்பெருமானார் ஆச்சாரியனா பிடிச்சிட்டார். இவன் ரெண்டு பேருக்கும் ஆச்சாரிய சம்பந்தம் பிடிச்சிட்டார்.
திருமங்கை ஆழ்வார் இங்கே தான் பரமோச்சர். இன்னைக்கு ஆழ்வார்களில் கடைசி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இன்னைக்கு அவர் இல்லைன்னா இன்னைக்கு ஒரு திவ்யதேசம் கிடையாது. எம்பெருமானார் வைஷ்ணவத்தெல்லாம் பிரபல்யப்படுத்தினார். திருமங்கை ஆழ்வார் கைங்கரியங்களை பலப்படுத்தினார். ராஜாக்குமார்கள்ட்டெல்லாம் கொடையடிச்சு பகல்ல போறா திருப்பணிகளெல்லாம் பண்ணினார். எல்லா திவ்யதேசமும் கோவில் கட்டினார், மண்டபம் கட்டினார், கோபுரம் கட்டினார், ததியாராதனம் பண்ணார். இப்படிகளெல்லாம் கைங்கரியம் பண்ணிட்டும் ரங்கநாதன்ட்ட போய் பரமபதம் வேணும்னு கேட்டார். நான் கைங்கரியங்களெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டேன், என்ன நீர் பரமவிச்சுக்கணும் அப்படின்னு. அவர் தெற்கு விடான திருப்பெருங்குடி நம்பிக்கை போய் கைங்கரியம் தான் உனக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு ரங்கநாதன் இங்கே அனுப்பிச்சார். இங்கே வந்து பெருமாளுக்கு வந்து கைங்கரியங்களெல்லாம் பூர்த்தி பண்ணி அவர் உபயோகப்படுத்தியிருந்த கத்தி கேடயம் எல்லாம் இங்கே பெருமாள்கிட்ட சமர்ப்பிச்சு இந்த திவ்யதேசத்தில் அஞ்சலி அஸ்தமாக எழுதிருக்கார். மற்ற திவ்யதேசத்தில் திருமங்க மன்னனாகவும் இந்த ஊரில் ஆழ்வாராக எழுதிருக்கார். கூப்பிடும் தூரம் குறுங்குடி வைகுந்தமானது பக்கத்தில் இருக்கிறதுனால திருமங்கை ஆழ்வாருக்கு பரமோதம் கிடைச்சது. கார்த்திகையில் பிறந்தார், கார்த்திகையிலே பரமோசார். இந்த பெருமாளை சேவிச்சா தான் நமக்கு வைஷ்ணவம் பூர்ணமாறுதுன்னு. அரிய வரிய பிரானை ஆழியன் கையனை அகற்றி நிறைய நன்மலர் நாடி நன்குருகூர் ஷடகோபன் சொல் குறிகள் ஆயிரத்தோடு இவை பத்தும் திருப்பெருங்குடி அதன்மேல் அரிய கற்று வல்லார் வைஷ்ணவர்கள் ஆழ்கடல் ஞானத்தோடே. வைஷ்ணவனா இருந்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ நம்பியை சேவிக்கலையானா வைஷ்ணவனே இல்லை அப்படின்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். அப்பேற்பட்ட திவ்ய தேசம் திருக்குறுங்குடி ஸ்ரீமதே ராமானுஜர்.
சுவாமி, இங்க வந்து இப்போ திருமங்கை ஆழ்வாருடைய இந்த திருவரசு பரிவட்டப்பாறை இதெல்லாம் சேவிக்கணும்னா இவருக்கு எப்படி கான்டாக்ட் பண்றது?
அடியே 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 அடியன் அடி
பேரும் திருநாமம் கொஞ்சம் எண்ணம் எண்ணிக்கைன்னு சொன்னா பல பக்தர்களுக்கு கான்டாக்ட் பண்ணி வந்து சேவை பண்ணி வைப்பீங்க.
கண்டிப்பாக சேவை எந்த எதுனாலும் சேவை பண்ணி வைக்கிறேன்.
அதனால தயவு செய்து அதை சொல்லுங்க.
அடியனுடைய திருநாமம் வந்து ராமானுஜர். அடியனுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு அறுபது ஐம்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு அறுபது ஐம்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு.
யாரும் வாங்குவோம்.
எல்லாரும் வந்து நம்பியை சேவிக்கிறதுக்கு எல்லா திவ்ய தேசத்துலேருந்து வந்துட்டே இருக்கணும். நாங்கள்லாம் காத்துட்டே இருக்கோம். நல்லா சேவை பண்ணி வைக்கிறோம். ஆகாரமும் நல்லா பண்ணி வைக்கிறோம்.
ஜெய் ஸ்ரீ.
ஏன்னா இப்போ எல்லாரும் திவ்ய தேசத்துக்கு.